நம்மளுக்கு வந்து ஒரு எலும்பு முறிவு இப்போ வந்துட்டு ஒரு சாலை விபத்தில் வந்து ஒருத்தருக்கு வந்து கையோ காலோ வந்துட்டு எலும்பு முறிவு ஏற்பட்டுருது. அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரி செய்யணும்னா நம்மக்கிட்ட வந்தால் எவ்வளோ நாட்களில் சரி செய்ய முடியுங்க ஐயா?
அதாவது சரியாக முறையாக செஞ்சால் நம்முடைய இது வந்து 45 நாளுங்க, 45 டேஸ்.
அனைவருக்கும் வணக்கம் வியூவர்ஸ். நம்ம Siva Arun Tvல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நமக்கு வந்து ஒரு சாலை விபத்துலேயோ இல்லாட்டி நார்மலாக நம்ம ஏதாவது கீழே விழுந்துட்டோனாலோ நமக்கு கை கால் வந்துட்டு எலும்பு முறிவு வந்து ஏற்பட்டுரும். அப்படி எலும்பு முறிவு ஏற்பட்ட உடனே நம்ம வந்துட்டு ஏதாவது ஒரு வைத்தியசாலை இருக்காதா, இல்லை நம்ம வந்து ஹோமியோபதி ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நார்மலாக இங்கிலீஷ் மருத்துவம் நம்ம பார்ப்போம். இங்கே வந்துட்டு நம்ம எலும்பு முறிவுக்கு வந்து ஒரு மருத்துவம் வந்து நம்ம எந்த ஒரு இடத்துல வந்து நம்ம எடுத்தால் வந்து நமக்கு உடனே வந்து எலும்பு கை கூடும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வைத்தியசாலை நேம் பார்த்திங்கன்னா நிலவரப்பட்டியார் பரம்பரை எலும்பு முறிவு வைத்தியசாலை, சரிங்களா? ஐயா வைத்தியர் ஐயா பேர் வந்து ஜெயராம் ஜி, சரிங்களா? இந்த ஐயா கிட்ட நம்ம வந்து சில வார்த்தைகள் கேட்போம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் உங்கள் பேருங்க?
என் பேர் ஜெயராம்ஜிங்க.
ஓகேங்க சார். சார் இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு பரம்பரை வைத்தியம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொன்று தொட்டு நீங்கள் எத்தனை ஆண்டுகளாக இந்த வைத்தியத்துறையில் இருக்கீங்க ஐயா?
இப்போ நான் வந்து ஒரு 35 வருஷமாக செஞ்சிட்ருக்கேங்க. இதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா செஞ்சுருந்தாருங்க.
சரிங்க சார்.
அதுக்கு முன்னாடி எங்கள் தாத்தா செஞ்சிருந்தாரு.
ஆ ஆ
அதுக்கு முன்னாடி அவங்க அப்பா பண்ணிட்டுருந்தாரு. இப்போ நான் நாலாம் தலைமுறை நான் செஞ்சிட்ருக்கேங்க.
நாலாம் தலைமுறை, அதாவது தொன்று தொட்டு நீங்கள் ஒரு நாலாம் தலைமுறை வரைக்கும் நீங்கள் வந்திருக்கீங்க.
நாலாம் தலைமுறையாக இந்த வைத்தியம் பண்ணிகிட்ருக்கேங்க.
ஓகே. இப்போ நம்மளுடைய வைத்தியசாலை வந்து எங்கே அமைஞ்சிருக்குங்க சார்?
இது மேட்டுப்பாளையத்தில் அன்னூர் ரோடு நடூருங்கிற இடத்துல
அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா நமக்கு எலும்பு முறிவு வந்து ஏற்படக்கூடிய இடத்துல நீங்கள் என்னென்ன மாதிரியான வைத்திய முறைகளை நீங்கள் கையாளுறீங்க, அது சம்மந்தமாக கொஞ்சம் சொல்லுங்கள்.
எலும்புமுறிவு, மூட்டு விலகல் இது சம்மந்தப்பட்ட எல்லாமே பண்ணிகிட்ருக்குங்க. நரம்பு சம்மந்தப்பட்ட எல்லாம் பண்ணிகிட்ருக்குங்க. வாதம், சரவாங்கி, இந்த கை கால் வந்து இப்போ வந்து வராமல் போய்ட்டுருக்குங்க. இப்போ சரவாங்கின்னு சொல்லுவாங்க, முடக்குவாதம்னு சொல்லுவாங்க, அது சம்மந்தம் செஞ்சிட்ருக்கோம்.
சரி சரி.
வாதம் பக்கவாதம் சொல்கிறாங்க. பக்கவாதம் வந்து முறையான வைத்தியம் வந்து சித்த நம்முடைய நாட்டு முறை. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா சித்த வைத்தியோட நம்ம நாட்டு வைத்தியம்னு சொல்லுவாங்க, கிராமத்துடைய நாட்டு வைத்தியம்.
ஓகே.
அந்த மூலிகையிலும் அதுக்கான எண்ணெய்களை வச்சு நாங்கள் முறையாக செஞ்சிட்ருக்கோம்.
சரி. இப்போ நான் நம்மளுக்கு வந்து ஒரு எலும்பு முறிவு இப்போ வந்துட்டு ஒரு சாலை விபத்தில் வந்து ஒருத்தருக்கு வந்து கையோ காலோ வந்துட்டு எலும்பு முறிவு ஏற்பட்டுருது. அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரி செய்யணும்னா நம்மக்கிட்ட வந்தால் எவ்வளோ நாட்களில் சரி செய்ய முடியுங்க ஐயா?
அதாவது சரியாக முறையாக செஞ்சால் நம்முடைய இது வந்து 45 நாளுங்க, 45 டேஸ்.
Okay sir.
45 நாளில் வந்து முறையாக செஞ்சால் அது வந்து எலும்பு வந்து, அதாவது எலும்பு கூடுறதுன்னா அலோபதியே பண்ணாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இயர்ஸ் ஆகும்.
ஆ. ஆ. சரி.
ஸோ சித்தாவில் செஞ்சாலும் சரி, நம்மோட செஞ்சாலும் சரி, அந்த இருக்கும். அந்த எலும்பு கூடுறதுக்கான ஃபஸ்ட்டு எலும்பு முறையாக செட் பண்ணிட்டோம்னா ஜவ்வு ஃப்ராக்சர் அதாவது குடிக்கும்.
ஆ. ஓ. ஓ.
ஸோ அதுக்கப்புறம் ஜவ்வு பிடிச்சதுக்கப்புறம் தான் எலும்பு வந்து நமக்கு வந்து அந்த கால்சியம் ஃபார்ம் ஆகிறதுலாம் வந்து ஜஸ்ட் வந்து ஒன் இயர் ஆகும்.
ஓ. ஓகேங்க.
அப்புறம் அந்த எலும்பு வந்து 45 டேஸ் வந்து அந்த ஜவ்வு வந்து முறையாக பிடிச்சிச்சின்னா அதுக்கப்புறம் அது முறையாக அது போட ஆரம்பிச்சிருக்குங்க, போட ஆரம்பிச்சிடும்.
கூட. ஓகே. நீங்கள் வந்து கொடுக்கக்கூடிய அந்த மருத்துவ முறை வந்து எண்ணெயில் தான் கொடுக்குறீங்களா சார்?
நாங்கள் வந்து முறையான எண்ணெய் காய்ச்சி கொடுப்போம். எங்களுடைய முன்னோர்கள் செய்யக்கூடிய எண்ணெய்கள், அதுக்கான மூலிகை, பசுந்தலை மூலிகைலாம் நாங்கள் வந்து கொல்லிமலையிலேருந்து நம்ம சேலம் நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை நம்ம பூர்வீகங்க.
ஆ.
நம்முடைய அப்பாவுடைய அம்மாவுடைய பூர்வீகம்லாம் கொல்லிமலை. பட் அங்கேருந்து நாங்கள் வந்து மூலிகைகளை கொண்டு வந்து அது அங்கே எண்ணெய் எங்களுக்கு எண்ணெயும் மூலிகை பொருள்லாம் கொல்லிமலையிலேருந்து கொண்டு வந்து அதை முறையாக காய்ச்சி அதை நாங்கள் அதை மாதிரி செஞ்சிட்ருக்கோம்.
சரி. ஆ. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா சார், இப்போ இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உணவு பழக்க வழக்கங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மாறி இருக்குங்க. அக்காலங்களில் பார்த்தீங்கன்னா உணவு பழக்கங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக உணவே மருந்துங்கிற மாதிரி ராகி, சோளம், கம்பு இந்த மாதிரி திணை வகைகள் வந்து சாப்பிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரிசி, ஸோ ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் எல்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க சார். அந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட் வந்து எடுத்துக்கிறாங்க. அப்போ வந்து நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய எலும்பு வந்து தேய்மானம் அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்களா?
எலும்பு வருதுங்க. எலும்பு 100 விழுக்காடு வந்து எலும்பு தேயாது.
சரி.
அது பேர் வந்து எலும்பு. எலும்பு வந்து 100 விழுக்காடு தேயவே தேயாது.
சரிங்க சார்.
எலும்பு உடையும், ஜவ்வு ஃப்ராக்சர், ஜவ்வு கிளியும், ஜவ்வு தேயாது.
ஆ ஆ ஆ. ஓ.
நான் சொல்ல போய் எலும்பு தேஞ்சு போச்சு, எலும்பு தேய்ச்சி 100 விழுக்காடு வந்து எலும்பு வந்து உடையாது, தேயாது, உடையும், தேயாது.
ஆ ஆ ஆ. உடையும், ஆனால் தேயாது. Okay sir.
இதுதான் வந்து ஃப்ராக்சர் சொல்ல போனால் உண்மை இதுதான்.
Ah okay sir. Okay.
மூட்டு தேஞ்சு போச்சுங்க, எலும்பு தேஞ்சு போச்சு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து பொய்.
Ah ஆ ஆ.
100 விழுக்காடு வந்து எலும்பு வந்து தேயாததுக்கு நம்ம அப்புறம் சொல்கிறது.
Okay sir. அப்புறம் வந்து எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பர்சனலான ஒரு கொஸ்டின் சார். இப்போ நார்மலாக நமக்கு பாதம் இருக்குது. அந்த பாதத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக நம்ம வேலை செய்யும் போதும் அந்த பளுவை வந்து நம்ம தூக்கிட்டு போயிட்டு ரொம்ப நாளாக அதாவது விவசாயிகளே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுடைய பாதம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து அந்த சதை வந்து ரொம்ப அந்த தேஞ்ச மாதிரி ரொம்ப ஒட்டி இருக்குது. அதுக்கான காரணம் என்னங்க சார்?
அது அதிகமாக நம்ம நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு வரோம்.
ஆ. சரிங்க.
பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் மசாஜ் பண்ணுறதில்ல, பிளட் வந்து அதிகமாக கிளாட் ஆயிரும் கீழே.
ஆ. சரிங்க சார். ஆ.
ஸோ அதுக்கு என்னென்னா பார்த்தீங்கன்னா கீழே வந்து பிளட்டும் நீரும் கிளாட் ஆயிரும்.
Okay sir.
Clot ஆனதுக்கப்புறம் என்னென்னா உங்களுக்கு வந்து கால் வந்து நினச்சா ஒரு மாதிரி இதாயிரும், தட்டை மாதிரி ஆயிரும்.
ஆ ஆ ஆ. சரிங்க சார்.
இது வந்து நான் தேஞ்சு போச்சு, அடியில் எலும்பு தேஞ்சு போச்சு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
சரிங்க.
அதாவது பிளட்டு வந்து நம்ம வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மசாஜ் பண்ண விட்டுருவோம்.
ஆ ஆ.
இன்றைக்கி பார்த்தா முன்னோர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சனி நீராடுன்னு சொல்லுவாங்க. சனிக்கிழமைனா முறையான எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு பார்த்தீங்கன்னா அந்த காலத்து உடம்புல அவங்களுக்கெல்லாம் அந்த அந்த தேயாது.
சரிங்க சார்.
பட் இப்போ இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் ஆச்சு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அது காலை வந்து கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பாதம்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அதை மசாஜ் பண்ணோம்னா என்ன மசாஜ் பண்ணணுமோ அது வந்து மறுபடியும் வந்து சர்க்குலேஷன், பிளட்டும் நீர் வந்து சர்க்குலேஷன் ஆச்சு, மறுபடியும் ஃபீல் ஆகிடும். அவ்வளோதான், ஒன்றும் ப்ராப்ளம் வராது கண்டிப்பாக.
சரியாயிரும் சார். அப்புறம் இன்னும் ஒரு சின்ன ஒரு பர்சனலான ஒரு கொஸ்டின் சார். இப்போ நார்மலாக நம்ம டிரைவ் பண்ணுவோம், அதாவது டூ வீலர்ஸ் வந்து டிரைவ் பண்ணுவோம். அப்படிங்கும்போது நமக்கு அந்த பேக் பெயின் வந்துட்டு ரொம்பவே அதிகமாக வருது சார். அந்த பேக் பெயின் வர்றதுக்கான காரணம் என்ன? அதை சரி செய்ய ரெக்கவர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் சார்?
அது நம்ம வந்து டிரைவிங் பண்ணும்போது என்ன பாடி வந்து அதுதான் வந்து அந்த காலத்தில் வந்து புல்லட் வச்சுருந்தாங்க.
சரி.
புல்லட் வந்து இப்படி வந்து அவங்களுக்கு சின்ன உடம்பாக இருந்தாலும் சரி, பெரிய உடம்பு சரி, நார்மல் எவ்வளோ பெரிய உடம்பாக இருந்தாலும் உங்களோட பாடி வந்து நேர் பண்ணி கொடுத்துரும்.
ஆ. ஓ
இன்றைக்கி வரைக்கும் இந்த எல்லா டூ வீலர் பார்த்தீங்கன்னா பாடி வந்து வளைச்சி கொடுத்துரும்.
வளைச்சு.
போன் வந்து வளையும் போது உங்களுக்கு வந்து தண்டு வடம் வந்து வளையும் போது உங்களுக்கு வந்து என்னென்னா அந்த ஜவ் வந்து உங்களுக்கு இதாகும்.
சரி சார்.
ஸோ அதில் வந்து பிளட் வந்து லேசனாக ஃபார்ம் ஆகும், இல்லை பிளட் கிளாட் ஆகும்.
ஓகே சார்.
ஸோ அதுதான் பெயின் வரும் பிளட்.
ஆ. ஓ சரி.
அதான் ரிட்டன் வந்து என்ன பண்ணுவோம், நம்ம வந்து அதே வந்து வந்தோடனே என்ன பண்ணுவோம், பெட்டில் படுத்துட்டு ஒரு மாதிரி இருப்போம்.
ஆ. ஆ.
தலைகாணி 4 தலைகாணி 3 தலை வச்சுட்டு படுத்துட்டு இருப்போம்.
ஓ ஓ.
ஸோ அந்த காலத்தில் என்ன பண்ணுவோம்னா பெரியவங்க படுக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா பாய் போட்டு தலகாணி இல்லாமல் படுப்பாங்க.
ஆ
அப்போ அவங்களுக்கு எந்த ஒரு அந்த தண்டு வடத்துக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை. இப்போ நம்ம இன்னும் வந்து இந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா அவன் டூ வீலர் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா அவனோட டோட்டல் பாடி வந்து வளைச்சிருவாங்க.
ஆ ஆ ஆ.
இன்றைக்கி மிலிட்ரிலையும் சரி பார்த்தீங்கன்னா ஆர்மி ஃபோர்ஸ்லையும் சரி போலீஸ் ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா அன்றைக்கெல்லாம் புல்லட் கொடுத்துருக்காங்கன்னா பாடி வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும்.
ஓ, அதனால தான் வராது.
இப்போ அவங்களுக்கு எந்த ப்ராப்ளம் வந்துக்காது. ஸோ இன்றைக்கி வந்து டூ வீலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக வந்து பாடி வளைச்சி கொடுத்துருவோம்.
ஓ
ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் மேலே நம்மளால் வண்டி டிரைவிங் பண்ண முடியாது.
ஓ.
நீ புல்லட் வந்து எத்தனை கிலோமீட்டர் நீங்கள் ஓட்டலாம், மற்ற வண்டி பார்த்து உங்களுக்கு அவ்வளோ டிரைவிங் பண்ண முடியாது.
ஓகே சார். Okay.
ஏன்னா பாடி வந்து வளைக்கும் போது உங்களுக்கு எவ்வளோ போன் மேலே வளையும்.
ஆ ஆ ஆ ஆ.
ஸோ அதில் வந்து என்னென்னா ஆட்டோமேட்டிக் பெயின் வரும். நீங்கள் நார்மலாக ஒரு கையை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுக்கிங்க, ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் வைக்க முடியும்.
Okay sir. ஆ ஆ.
டைமிங் அதுக்கு மேலே பண்ணி வச்சா வளைக்க முடியுமா?
நாளைக்கு.
வச்சா என்ன ஆகும்?
ஆ ஆ.
பெயின் ஆகிடும். ஸோ அதே தான் ப்ராப்ளம்
ஓ, சரிங்க சார். இப்போ நம்ம வைத்தியசாலையில் என்னென்ன மாதிரி வைத்தியங்கள் நீங்கள் பண்ணுறீங்க, அந்த வைத்திய முறைகள் இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
சார். நான் எலும்புமுறிவு, மூட்டுவிலகல், நரம்பு, அதாவது பக்கவாதத்துக்கூடியது நிறைய எடுத்து செஞ்சுட்டு இருக்கேன். மேட்டுப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் நான் நிறைய வாத கேஸ் எடுத்து செஞ்சுருக்கேன்.
ஆ சரிங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் அதிகமாக ரெடி பண்ணிட்டு நான் தான் சார்.
ஆ ஆ ஆ சரிங்க சார்.
ஹாஸ்பிட்டலில் முடியாதுன்னு சொல்லி, அதாவது இந்த இந்த இது வந்து செய்யக்கூடாது, செஞ்சால் வந்து இடுப்பு கீழே வந்து வேலை செய்யாதவங்களுக்குலாம் இன்றைக்கி வந்து நிறைய நடந்துகிட்ருக்கு Spinal cord.
ஆ நடந்துட்டு அதான். ஆ
so அதில் வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் நிறைய நான் செஞ்சு இப்போ வந்து ரீசனபிளாக நிறைய செஞ்சுட்டு இப்போ ரெடி பண்ணிட்டுருக்கேன்.
சக்ஸஸ் பண்ணுறீங்க. நிறைய பேஷண்ட்ஸுக்கு நீங்கள் ரெக்கவர் பண்ணுறீங்க.
நிறைய பேர் ரெடி பண்ணிட்டுருக்கேன்.
சார், நம்மளுடைய தொடர்பு என்னென்ன சார்? தொலைபேசி எண்.
9345117727. அதே மாதிரி 8344234398.
Okay sir. Sir, இப்போ நமக்கு கான்டாக்ட் நம்பர் நாங்கள் போட்டுடுறாங்க. உங்ககிட்ட வந்து அந்த தன்னுடைய உடல் ரீதியான பிரச்சனைகளை அணுகணும்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரணுங்களா சார், இல்லை நேரடியாகவே வந்து பார்க்கலாங்களா?
எப்போ வேணால் சார், 24 மணி நேரத்துக்கு எப்போ வேணால் நான் வந்து தொடர்பு. மேட்டுப்பாளையத்தில் ஜெயராம்ஜி வந்து எப்போ வேணால் பண்ணலாம், எனி டைம் பண்ணலாம் கண்டிப்பாக.
ஓகே சார், வரலாம். அதாவது தீர்க்காத எந்த ஒரு உடல் ரீதியான எலும்பு முறிவுலேருந்து பக்கவாதத்துலேருந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்ககிட்ட வந்தால் கண்டிப்பாக அதை என்னங்கிறத நீங்கள் பார்த்து ரெக்கவர் பண்ணுவீங்க இல்லைங்களா சார்?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக நீங்கள் எனி டைம் நீங்கள் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணால் நான் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
மிக்க நன்றிங்க சார். நன்றி. ஸோ வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு தகவல் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஐயா சொன்ன மாதிரி உங்களுக்கு ஏதாவது உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுடைய உறவினர்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் ஐயாவுடைய தொடர்பு எண் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்பட்டவங்க காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களையும் உங்களுக்கான விளக்கங்களையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.